இந்த ஸ்டூடெண்ட் ஃபெசிலிட்டேட் பண்ணுற விஷயத்தில் தளபதி நீட்டை பற்றி பேசினார். பேசினதுக்கப்புறமா இந்த சங்கி கூட்டம் எல்லாமே அவங்க சங்க அறுத்தா எந்த அளவுக்கு வலிக்குமோ அந்த அளவுக்கு வலியோட இன்னைக்கு மீடியாவில் உட்காந்து கதறிட்டு கிடக்குறாங்க. அதில் நிறைய பேர் நிறைய மாதிரி கதறினாங்க. ஒருத்தன் மட்டும் வித்தியாசமாக கதறினான். அவன் பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், மாரிதாஸ். அவன் சும்மாவே கதறுவான்னு வச்சுக்கோங்க. அவன் என்னென்னமா சொல்கிறான் பாருங்க, ஏகப்பட்ட விஷயம் சொன்னான். சரி, அதெல்லாம் தூக்கி போடு. விஜய் வந்து சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபோனை ட்ராக் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா பிடிச்சி உள்ளே வைப்பாங்க, அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து ஏற்றுக்கக்கூடிய விஷயமா இருந்தாலுமே கூட செய்வாங்க, அதிகார வரம்பில் இருக்கிறவங்க செய்வாங்கன்னு வச்சுட்டா கூட, இன்னொன்று லாஸ்ட்டாக ஒன்று விட்ட போட்டான் பாருங்க, விஜயோட வீடு இடிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ, இந்த காமெடி பீஸுங்களை வச்சுட்டு என்ன பண்ணுறது? Welcome to Vijay ஸ்மீட்டா, welcome to another video. நண்பா நம்பீஸ், எப்படி இருக்கிறீங்க? என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகே, விஜயோட வீடு இடிக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏண்டா நான் தெரியாமல் தான் கேட்குறேன், நீங்கள் எந்த காலகட்டத்தில் என்ன இருக்கீங்க? சத்தியமாக எனக்கு தெரியும், எனக்கு வந்து புரியலை. அதாவது இதுக்கேற்ற மாதிரி ஒரு சம்பவத்தை நீங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டீங்க. யாருக்கு பண்ணீங்க? விஜயகாந்த் அவர்களுக்கு பண்ணீங்க. டிஎம்கே வந்து இடிக்கும் தான், டிஎம்கே தான் இடிக்கும்னு சொல்லி மாரிதாஸ் சொல்கிறான். இதை வந்து அவங்க ஆல்ரெடி செஞ்சுட்டாங்க. விஜயகாந்த் அவர்களுடைய கல்யாண மண்டபத்தை வந்து பர்பஸாகவே இடித்தாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா விஜயகாந்த் அந்த டயத்தில் தான் கட்சி தொடங்குறாரு. அவருடைய ஆஃபீஸ் வந்து கோயம்பேடு மெயினில் இருக்கிறனால, அந்த இடம் வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இதெல்லாம் இருக்கிறனால போக்குவரத்து நெரிசல். ஸோ அதனால் மேம்பாலம் கட்ட போகிறோம் அப்படின்ற ஒரு சாக்கை கிரியேட் பண்ணி வேணுக்குனே அங்கே மேம்பாலத்தை கட்டணும். ஆக்சுவலி அங்கே மேம்பாலம் தேவைப்படுது, ஆனால் அப்போல்லாம் விட்டுட்டாங்க. விஜயகாந்த் கரெக்டாக அந்த ஆரம்பிக்கிற டயத்தில் மேம்பால ப்ராஜெக்டை போடுறாங்க. போட்டுட்டு அந்த ப்ராஜெக்டை கட்டுறதுக்கு இந்த பில்டிங் தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எது விஜயகாந்தோட கல்யாண மண்டபம் தடையாக இருக்குன்னு சொல்லி அதை தான் வந்து பாதி இடித்து அதுக்கப்புறமா வந்து அங்கே மேம்பாலத்தை கட்டினாங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தாலும் அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் அன்னைக்கு இருந்த சூழல் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு அந்த அளவுக்கு ஒரு அரசியல் மேலே ஒரு புரிதல் இல்லை. விஜயகாந்த் அவர்கள் மேலே மதிப்பே இருந்தாலுமே கூட ஒரு மிகப்பெரிய புரட்சியோ மிகப்பெரிய ஒரு விஷயமோ வந்து நடக்கலை. அதனால் அரசாங்கம் வந்து தலைவலி இல்லாமல் தப்பிச்சிருச்சு. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா, மேம்பாலம்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தனால அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசலும் இருக்கிறனால மக்கள் வந்து சரின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இது வந்து விஜயகாந்த் அவர்களும் வந்து கோர்ட்டு அப்படி இப்படின்னு போராடி பார்த்தாரு. கடைசியில் வந்து முடியல. அவங்க சைடில் தான் வந்துச்சு, என்ன சொல்கிறது, ஜஸ்டிஸ் அவங்க சைடில் தான் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து செஞ்சுவிட்டாங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் வீட்டை நீ இடிக்கணும் அப்படின்னு நீ இப்போ பேசுனதுக்கே இந்நேரம் ரசிகர்கள்லாம் கொந்தளிச்சு என்னென்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல, அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் பேசிட்டீங்க. இப்போ விஜய் அவர்கள் வீடு வந்து நீலாங்கரை சைடில் இருக்குது. என்னமோ அந்த இடத்துல அவர் மட்டும் தனியாக பில்டிங் கட்டி வீடை கட்டி அவர் மட்டும் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி. ஏன்னா பக்கத்தில் ஏகப்பட்ட ஆக்டர் வீடு இருக்குது, டைரக்டர் பாரதி ராஜா வீடு இருக்குது, அப்புறம் இவரோட நம்ம டிஎம்கேவுடைய மருமை வீடு அந்த பக்கம் தான் இருக்குது. இன்னும் பெரிய பெரிய பணக்காரர்கள் வீடுலாம் அந்த பக்கம் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் வீட்டுக்கு முன்னாடியே இருக்குது. அப்போ எல்லாத்தையும் நீ இடிப்பியா? சரி, அதெல்லாம் இடிக்கணும்னா எப்படி நீ என்ன சாக்கு வச்சு இடிப்ப? என்ன அங்கே போய் மேம்பாலம் போட போறியா, இல்லை ரோடு போட தயார் இருக்குன்னு போட போறியா, என்ன பண்ண போற? சும்மாவே விஜய் வீட்டு முன்னாடி கூட்டம் எப்பயுமே இருக்கும். நீ இந்த மாதிரிலாம் பேசணும்னு வச்சுக்க, ஏதாவது சும்மா என்ன சொல்லுவாங்களே, டக்குன்னு இந்த பழமொழி வந்து தொலையாது நமக்கு. அந்த மாதிரி குரங்குக்கு ஒரு புண்ணு வந்துச்சான், அது குச்சி வச்சு கொத்துச்சான் அப்படின்ற மாதிரி இவர் கட்சி ஆரம்பித்து அவர் வழியில் போய்கிட்டு இருக்காரு. அவருடைய சித்தாந்தத்தை அவர் எடுத்து வைக்கிறாரு. நீ திராவிட மாடல், நீ திராவிட கட்சிகள் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் சித்தாந்தத்தை எடுத்து வச்சு நீங்கள் வாங்க முன்னாடி. உங்கள் சித்தாந்தத்தில் தானே 50 வருஷமாக ஆட்சி புரிஞ்சீங்க. இன்றைக்கி ஒருத்தர் வெளில வந்துட்டாருன்னொடனே அலறீங்களேடா. அப்போ உங்களுடைய கட்சியோட பலவீனம் என்ன அப்படின்றது இதுலேருந்தே உங்களுக்கு புரியணும். என்ன நீங்கள் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு. நாட்டுக்கு நல்லது செஞ்சுருந்தீங்கன்னா நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு ஏன் தளபதி சொல்ல போறாரு? நல்ல தலைவர்கள் தேவை, குறைவு இருக்குன்றனால தான் இங்கே பிரச்சனையே. நீ திராவிடம்னு சொல்லிக்கிட்டு நீ ஒரு சைடில் ஆடிக்கிட்டு கிடக்குற, மதவாதம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு ஆடிக்கிட்டு கிடக்குறாங்க. இந்த புல்டோசர் எடுத்து இடிக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா யூபி சைடில் நடக்கிற ஒன்று. அதெல்லாம் யோகி ஆதித்யநாத் பண்ணனால தான் இன்னைக்கு மொத்தமாக வச்சு செஞ்சு அங்கே நிதிஷ்குமார் திருப்பி வந்தாப்புல. ஸோ இந்த மாதிரி நீ வந்து இப்போ விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கேன், விஜய் வீட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவர் ஒரு கருத்து சொன்னார்னா அந்த கருத்து உனக்கு பிடிக்கலன்னா அது எது கருத்து வை. அதை விட்டு விட்டு நாங்கள் விஜயோட வீட்டை இடிப்பாங்களாம், விஜய்க்கு பிரச்சனை கொடுப்பாங்களாம் அப்படி பண்ணினீங்கன்னா சும்மா இருக்கவே மாட்டாங்க நம்ம பசங்க. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், விஜய் அவர்களை நீ தொட்ட அப்படின்னா நீ கெட்ட, அதோட உன் அரசாங்கம் மொத்தம் முடிஞ்சு. இன்னைக்கு வந்து உன் கட்சியில் இருக்கிறவங்க கூட நாளைக்கு இந்த பக்கமே வந்து சேர்ந்துருவாங்க. எல்லாரும் வந்து வேற வழி இல்லாமல் இவங்க அப்போ தமிழர்கள் வளரக்கூடாதுன்றதை நீங்கள் பண்ணுறீங்கன்றதை கரெக்டாக புரிஞ்சுப்பாங்க. இன்றைக்கும் புரிய விடாமல் எத்தனையோ குளறுபடி பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. மீடியாவில் உட்காந்து பல பரதேசிகளை வச்சு பேசிட்டு தான் இருக்கிறீங்க. பட் அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் நாங்கள் வந்து டேக் ஓவர் பண்ணி வந்துகிட்டே இருப்போம். பட் தேவையில்லாமல் சீண்டி பார்த்தேன் அப்படின்னா சின்ன பின்னமாக ஆயிடுவீங்க அப்படின்றத மட்டும் இந்த வீடியோ மூலியமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் பதிவு பண்ணிக்கிறேன். தளபதி ஃபேன்ஸ் நண்பா நண்பீஸ், உங்களுடைய கருத்து என்ன? விஜய் அவர்கள் வீடு மேலேயோ இல்லை விஜய் அவர்கள் மேலே வேறு ஏதாவது விஷயங்கள் செய்தாலோ நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா வந்தாங்க. த்ரிஷா அவர்களை வச்சு ஏதாவது பண்ணணும்னு பார்த்தாங்க, ஒன்றும் முடியலை. சரி, இவர் திராவிடத்தை எதிர்க்கிறாரா மதவாதத்தை எதிர்க்கிறாரான்னு கன்ஃபியூஷனில் இருந்தாங்க. இன்னைக்கு பிஜேபி அரசை மொத்தமாக வச்சு செஞ்சிட்டாப்புல, திராவிடத்தை ஆல்ரெடி வச்சு செஞ்சிட்டாப்புல. ஸோ அதனால் வந்து தளபதி எந்த ரூட்டில் போகிறாருன்றது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இன்னும் 2 வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து நினச்சிட்டு இருப்பாங்களே ஒழிய நாட்டுக்கு நல்லது பண்ணணுன்றதை பற்றி மட்டும் நினைக்க மாட்டாங்க. நல்லது பண்ண வர்றவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வந்த நிறைய பேர் அவனால் தாக்கு பிடிக்க முடியாமல் தான் டிஎம்கே கூடயும் ஏடிஎம்கே கூடயும் இந்த மாதிரி மதவாத கட்சிகள் கூடயும் போய் சேர்ந்தது. உதாரணத்துக்கு வந்து திருமாவளவனாக இருக்கலாம், ராமதாஸாக இருக்கலாம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தியாக இருக்கலாம், இன்னும் நிறைய, நிறைய பேர். ஓகேங்களா? விஜயகாந்த் அவர்களே வேறு வழி இல்லாமல் ஏடிஎம்கேல போய் ஏன் சேர்ந்தார்? ப்ரெஷர், அவங்க கட்சி ப்ரெஷரு, ஜெயிக்க வைக்கலை, ஜெயிக்க முடியலை அப்படின்ற பல விஷயங்கள் இருந்தனால போய் சேர்ந்தார். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலாம் வந்து தளபதிக்கு வராது அப்படின்றத நான் முழுசாக நம்புகிறேன். ஏன்னா அவருடைய ஃபேன்ஸ் அந்த அளவுக்கு இருக்காங்க, அவர் எடுத்து வைக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் புரியும் அவர் எதை நோக்கி நகர்றார் அப்படின்னு. ஸோ அதனால் தேவையில்லாமல் தளபதியை சீண்டி பார்த்து திருப்பி சொல்கிறேன், சின்ன பின்னமாக ஆயிக்காதீங்கடா சின்ன பயல்களா அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா திருப்பி ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.